பூந்தோட்ட சர்வீஸ் என்பது விவசாய கிணறுகள் மற்றும் போர்வெல்களுக்கு மின்சாரம் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்தால் வழங்கப்படும் ஒரு வகை மின் இணைப்பு ஆகும். இது ஆரம்பத்தில் விவசாய நோக்கங்களுக்காக வழங்கப்படுகிறது, ஆனால் விவசாயிகள் அதை அதிக கட்டணம் செலுத்தி கறவை மாடு வளர்ப்பு போன்ற பிற தேவைகளுக்கும் பயன்படுத்துகின்றனர். இதனால் மின் கட்டணம் செலுத்துவதில் சிக்கல்கள் எழுகின்றன. விவசாயிகள் இதனை இலவச மின்சாரத்துடன் இணைக்க கோரிக்கைகளும் வைக்கப்படுகின்றன. பூந்தோட்ட சர்வீஸ் என்றால் என்ன? நோக்கம்: விவசாய நிலங்களில் உள்ள கிணறுகள், போர்வெல்களுக்கு மோட்டார் இயக்க மின்சாரம் வழங்குவது இதன் முக்கிய நோக்கம். வகை: இது விவசாய மின் இணைப்பின் கீழ் வரும் ஒரு வகையாகும். Tariff V. பயன்பாடு: விவசாயிகள் இந்த இணைப்புகளை பயன்படுத்தி விவசாயம் செய்வது மட்டுமின்றி, கறவை மாடு வளர்ப்பு போன்ற இதர தேவைகளுக்கும் பயன்படுத்துகின்றனர். பிரச்சனைகள்: விவசாயிகள் அதிக மின்கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பதால் சிரமப்படுகின்றனர். சில நேரங்களில் இந்த இணைப்புகளுக்கு கட்டணம் செலுத்த முடியாமல் தவிக்கின்றனர். இதை இலவச மின்சாரத்துடன் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் விவசாயிகள் மத்தியில் உள்ளன. மாற்றுத் தீர்வுகள்: பூந்தோட்ட சர்வீஸ் மின் இணைப்புகளுக்கு பதிலாக சோலார், அதாவது சூரிய சக்தி நீர் பம்ப் சிஸ்டம்களை பயன்படுத்துவது ஒரு சிறந்த மாற்றாக கருதப்படுகிறது. இதற்கான வீடியோ link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.